போகிறது பிராண முத்திரை. அதாவது பிராண முத்திரை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு முத்திரை. அதாவது ஒரு மனிதனுக்கு பிராணன் நல்ல சக்தி ஆக்சிஜன்னால தான் நம்ம உடம்பு இயங்கின்னு இருக்குது. ஒரு ஒரு அணுக்களும் அணுமயமா நம்மளுக்கு வந்து செல்ஸ் வந்து வேலை செய்யறதுக்கு நம்ம உடல், நரம்பு, சதை, மூளை, மொத்த மனித இயக்கம் இயங்குறதுக்கு பிராணன் தான் முக்கியம். இந்த பிராணன் வந்து எங்கெல்லாம் தடைப்படுதோ அங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகி அது நோயா வந்து நாளைக்கு மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நோய் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த பிராணன் குறைபாடை வந்து நம்ம சரி பண்றதுக்கு உண்டான ஒரு முத்திரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து பிராண முத்திரை அஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரையும் செய்யுங்க. இப்போ நம்ம மெயினா வந்து இப்போ பார்க்க போறதுக்கு யாருக்குன்னா இளைஞர்களுக்கு. இளைஞர்கள்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ திருமணம் ஆயிருக்குது சார், எனக்கு வந்து கவுண்ட் இல்லை, அதாவது விந்து அணுக்கள் குறைஞ்சிருக்கிறதா நான் வந்து மருத்துவர் சொல்லியிருக்கிறாரு, இதை நான் எப்படி சார் சரி பண்ணியிருக்கிறது, வீட்லயே ஒரு சிம்பிளா சரி பண்ணிக்கிறது எப்படி அப்படின்றதுக்காக கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம பார்க்குறோம். அதுக்கு முதல்ல வந்து முத்திரையை நம்ம பார்த்துருவோம். முத்திரை வந்து மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் மூன்றுத்தையும் வந்து நீங்க சேர்த்து இந்த மாதிரி நேர்கோட்டில் டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரையும், அதாவது ரொம்ப பிரச்சனை அதிகமா இருக்குது, எனக்கு சுத்தமாவே கவுண்ட் இல்லை சார், எனக்கு ஒரு ஒரு பாயிண்ட் அதாவது கவுண்ட்ல வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இதை வந்து ஒரு அறுபது நாள் நீங்க செஞ்சீங்கன்னா அதிகப்படியான உயிரணுக்கள் வந்து கூடுறத நீங்க வந்து பார்க்கலாம். ஆஹ் இதை வந்து நீங்க தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா பிராணன் வந்து கூடி உங்களுக்கு சக்தி மயம், சக்தி ஓட்டம் அதிகரிக்கும். உடம்புல அதிகரிச்சதுனாலே மற்ற நோய், அதாவது இது மட்டும் இல்லை, எந்த நோய் வர்றதுக்கும் பிராணன் தான் ரொம்ப முக்கியம். பிராண சக்தி குறையக்கூடாது. டெய்லி இதை செய்யுங்க, நோய் இல்லாத வாழ் நாள் செஞ்சிருக்கிறேன், ஆனா அப்படி இருந்துமே கொஞ்சம் கவுண்ட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, எனக்கு உடல்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உணவுகள்ல பார்க்கணும்.
ஞான முத்திரையை வந்து அறுபது
அது உணவுகள்ல வந்து சப்ளிமெண்ட்ரி மெடிசன்ஸ், அதாவது சித்தாவில் நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அணுகணும், எனக்கு யோகாவையும் கூட எடுத்துக்கின்னு முத்திரைகளும் கூட எடுத்து நல்ல மருந்துகளும் உடலுக்கு கொடுத்து தேகத்தை வந்து வலுவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நல்ல மருந்துகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.